முதலாவது பாருங்க, குணமாக்குகிறவராய் இருக்கிறாராம். எதை குணமாக்குகிறாரா? அந்த வருஷம் நம்ம வீட்டுக்கு வரப்போறாரா? வாசிங்க பாப்போம். ஓசியா 14 வாசிங்க. அந்த 4வது வசனத்தின் முதல் பகுதியை வாசிங்க பாப்போம். சீர்கேட்டை குணமாக்குகிறவராய் கர்த்தர் வரப்போகிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இப்ப எல்லாருக்கும் ஷாக்கா இருக்கும், என்ன ஆண்டவரே வியாதியை குணமாக்குகிறவர் தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், அப்படி நீங்க கேட்கலாம். இங்க கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில அநேக வியாதிக்கு காரணம் என்ன தெரியுமா? பாவம். ஆமாவா இல்லையா? பாவம் சாபத்தை கொண்டு வரும். கவனிங்க, சாபம் வியாதியை கொண்டு வரும். சீர்கேடான வாழ்க்கை, ஒழுக்கக்கேடான வாழ்க்கை. நம்முடைய முற்பிதாக்கள் சீர்கேடாய் ஒழுக்கக்கேடாய் வாழ்ந்திருப்பார்கள். அந்த வாழ்க்கை நமக்கு சாபமாகவும் சில நேரங்கள் அது வியாதியாகவும் என்ன செய்யும், மாறும். நீங்க கவனிக்கணும், சீர்கேடுன்னு போட்டிருக்கு, ஆங்கிலத்தில் அழகா போட்டிருக்கு பேக் ஸ்லைடிங். அப்படின்னா பின்மாற்றமான வாழ்க்கை, பாவம் செய்து பின்மாற்றமாய் போகிற வாழ்க்கை. கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தில் பின்மாற்றக்காரர்கள் இருக்க மாட்டார்கள், பாவம் செய்கிறவர்கள் இருக்க மாட்டார்கள். பாவத்தின் வல்லமையை கர்த்தர் துரத்த போகிறார். பாவத்தின் வல்லமையை கர்த்தர் அகற்ற போகிறார். பின்மாற்றத்தை கர்த்தர் துரத்த போகிறார். சீர்கேட்டை குணமாக்க போகிறார். நம்புறவங்க கையை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உங்க வீடு ஒழுங்கா மாறப்போகுது. சொல்லுங்க, நீங்களும் ஒழுங்கா மாற போறீங்க. ஹல்லேலூயா. இந்த வருஷம் ஆண்டவர் சிஸ்டத்தை சரி பண்ண போறார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நம்ம அந்த மொபைல்ல இங்க கவனிங்க, ரிப்பேர் ஆயிட்டுனா பார்த்துருக்கீங்களா? யூடியூப்பை எடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு போவோம், பார்த்துருக்கீங்களா? வாட்ஸ்அப்பை எடுத்தா ஃபேஸ்புக்கு போவோம், ஃபேஸ்புக்கை எடுக்க போனால் கால் ஹிஸ்டரிக்கு போவோம். சிஸ்டம் சரியில்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், வைரஸ் ஏறிட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன், எதுனாலும் தலைகீழ நடக்கும். இங்க கவனிங்க, ஆண்டவர் இந்த பூமிக்கு முதலாவது வந்த நோக்கமே என்ன தெரியுமா? பூமியானது ஒழுங்கின்மையும் ஆழத்தின் மேல், ஆமா, பூமியோட சிஸ்டமே மாறி இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினார், எல்லாத்தையும் சரியா வச்சாரு. கவனிங்க, அழகான பூமியை கர்த்தர் நமக்கு தந்தார். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் என்ன சொல்ல வரார் தெரியுமா? 2025 வரை உங்க சிஸ்டம், உங்க வாழ்க்கை சரியில்லாம இருந்திருக்கலாம், உங்க குடும்ப வாழ்க்கை குழம்பி போய் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாருங்க, நீங்க விசுவாசிச்சீங்கன்னா, நீங்க வீட்டுக்கு போகும்போது, உங்க வீட்டுல கால் வைக்கும் போது நீங்க எதை பார்க்க போறீங்க தெரியுமா? கர்த்தர் நேர்த்தியாய் குழப்பி கிடக்கிற எல்லா ஒழுக்க கேடுகளை மாற்றி நேர்த்தியாய் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் நடத்த போகிறார். நம்புறவங்க கையை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு வீட்டுல ஒழுக்கக்கேடு எப்படி உண்டாகும்?
புருஷன் தான் என்ன செய்யணும்? வேலைக்கு போகணும். அதான் சிஸ்டம். ஆமாவா இல்லையா? புருஷன் தான் அதிகமாக செபிக்கணும். குடும்பத்துக்கு தலை யாரு? ஏ சொல்லுங்க, புருஷன். ஆமா, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோவா எவளோவா எவனோ அவன். அப்ப ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவர் ரட்சிக்கப்படலைனா, குடும்ப தலைவர் ஜெபிக்கலைனா, குடும்ப தலைவரே சரியில்லைன்னா சிஸ்டமே சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு ஒழுங்கு இல்லை. கவனிமா, ஒரு ஒழுங்கு இல்லை, ஒரு சீர்கேடு இல்லை. காரில் வரும்போது கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? இன்னைக்கு வருகிற பிள்ளைகளுக்கு நான் என்ன அற்புதத்தை செய்ய போறேன்னா, ஒரு குடும்பத்தின் தலைவருக்கு நான் எதை எதிர்பார்க்கிறேனோ அதை நான் வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுப்பேன். நான் சொல்றேங்க, உங்க குடும்ப தலைவர் செபிக்கிறவராய் மாறுவார். என்ன யாருக்கும் ஆசை இல்லையா? கையை வைத்து என்ன இல்லை ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி பாக்கிய ஒரு அல்லேலியா சொல்லுங்க. ஏ உண்மைதானங்க? சிஸ்டத்தை கர்த்தர் சரி பண்ண போறாரு. உங்க கணவரை ரட்சிக்க போறாரு. குடியிலிருந்து பாவத்திலிருந்து விடுதலை தர போறாரு. ஒரு அல்லேலியா சொல்லுங்க. ரெண்டாவது என்ன சிஸ்டம் சரியில்லை? பொண்டாட்டி சோம்பேறியா இருக்கா, ஒழுங்கு இல்லை. புருஷன் வேலை பார்க்கான், பொண்டாட்டி காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கா. காலையில் 5 மணிக்கு பொண்டாட்டி எழும்பணும், ஜெபம் பண்ணணும். மனைவி தான் வீட்டை தூக்கணும், மனைவி தான் வாஷிங் மிஷினில் துணியை துவைக்கணும், மனைவி தான் காலையில் புருஷனுக்கு டீ கொடுத்து கொடுக்கணும். அதான் சிஸ்டம், அதான் ஒழுங்கு. என்ன ஒரு மாதிரி பாக்கிய, ஒரு அல்லேலியா சொல்லுங்க. எல்லாம் மாறி கிடக்கு. ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, சீர்கேடு, சிஸ்டமே மாறிட்டு. அது 2K kids குடும்பத்தில், 2K kids இப்போ லேட்டஸ்டாக இருக்க குடும்பத்தில் ஒழுங்கே இல்லை. அவ்வளோ வேலையும் புருஷன் தான் பார்க்கான். ஆண்டவர் எல்லாத்தையும் சரி பண்ண போறாரு. கையை காணுமே, பொம்பளைகளுக்கு ஆசையே இல்லையா? கையை வைத்து ஒரு அல்லேலியா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி வேலைக்கு போயிட்டு 10 மணிக்கு வருவான். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் பொண்டாட்டி துணியை, பிள்ளைகள் துணியை துவைச்சிட்டு, பிள்ளைகளுக்கு கக்காவை கழுவி விட்டுட்டு, பிள்ளைகளையும் குளிப்பாட்டி விட்டா அவளை மட்டும் குளிப்பாட்டலை. ஆமாம், அதுக்கப்புறம் பைபிள் வாசித்து தூங்க 1 மணி. இதுக்கு இடையில அவன் பிள்ளைகள் முழிச்சிட்டுனா இவன் தான் பாலாத்தி கொடுக்கணும். அவன் எதுக்கு இருக்கா? சாமி கும்பிட்டதுக்கா? பேசாம வீட்டு போயிட வேண்டியதானே. இன்னைக்கு குடும்பங்கள்ல சீர்கேடு, ஒழுங்கு இல்லை. என்ன அல்லேலியா வர மாட்டேக்கு? ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் மாத்த போறாரே. ஆண்டவர் சொன்னாரு, ஒரு வீட்டில் கணவனை ஜெபிக்கிறவரா, தலைமைத்துவத்தில் உள்ளவரா, மனைவிய அதனால ஜெபிக்கிற பிள்ளையா, சோம்பேறி இல்லாதவர்களாய், பிள்ளைய பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய், குடும்ப ஜெபம் நடக்கிற குடும்பமாய். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?
2026ல உங்க வீட்டுல குடும்ப ஜெபம் நடக்கும். எத்தனை பேர் கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்றீங்க? உங்க வீட்டுல இருக்கிற எல்லா ஒழுக்கக்கேடு மாறும். என குணமாக்குகிற கர்த்தர் உங்கள் கூடாரத்தில் வந்திருக்கிறார். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? சகல பாவத்தின் வல்லமைகள், சகல ஒழுக்கக்கேடு, சகல சீர்கேட மாற்ற கர்த்தர் வந்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையும் சீர்கேடா தான் இருக்கு. ஒரு ஆண்டவர் ஒழுங்கா வச்சிருக்கணும். எப்படி வச்சிருப்பார்? காலையில ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், கர்த்தரை தேடணும், வேலைக்கு போகணும், பாவம் பண்ணக்கூடாது, பரிசுத்தமா வாழணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். ஆனா இன்னைக்கு சிஸ்டமே மாறி கிடக்கு. அதிகாலை ஜெபம் இல்லை, காலைல எந்திரிச்சோன்னா மொபைலை நோண்டுறோம், தேவையில்லாதவங்ககிட்ட பேசுகிறோம், ஆமாம் அங்கங்கே போய் வாய் அடிக்கும், ஜெபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, பாவம், டிவி, சினிமா, அக்கிரமம், குடி, வெறி எல்லாம் ஒழுங்கில்லாம இருக்கு. நான் சொல்றேங்க, ஆவியானவர் பேசுறாருங்க. 2026 இந்த திருச்சபைக்கு மாத்திரமல்ல, சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் சொல்ற வார்த்தை என்னன்னா, சகல ஒழுக்க கேடு மாறும், சகல சீர்கேடு மாறும், எல்லாத்தையும் கர்த்தர் உங்கள் கூடாரத்துல சரி பண்ண போகிறார். நம்புறவங்க கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். ஒரு முறை கூட கையை தட்டி சகலமும் சகலமும் சரியாகும். பக்கத்துல சிரிச்ச முகத்தோட இப்ப கை கொடு சொல்லுங்க, எல்லா ஒழுக்க கேடு சொல்லுங்க. வாயே திறக்க மாட்டேங்கல, சொல்லுங்க. எல்லா ஒழுக்க கேடு, எல்லா பின்மாற்றம், ஒழுங்கின்மை மாற்றுகிற இயேசு 2026ல வந்திருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஆண்டவரே குணமாக்குகிற உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஏம்மா பாவம் மாறிட்டுனா சாபம் மாறிடும், சாபம் மாறிட்டுனா கேன்சர் மாறிடும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பரம்பரை பரம்பரையாய் வருகிற வியாதி மாறும். ஒழுங்கின்மை சீர்கேடு மாறிட்டுனா சகலமும் மாறும். குணமாக்குகிற கர்த்தருக்காக ஒரு 3 ஸ்தோத்திரம் சொல்லுங்க. 3 ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என்னைக்கு ஸ்தோத்திரம் சொன்னாங்க? என்னைக்காவது சொல்லுங்க. கையை வைத்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ரெண்டாவது கர்த்தர்.